ஆ
சீமான் வந்து நாம் தமிழர் கட்சியை உண்டாக்கும் போது அவரு திமுகவை எதிர்த்து தான் உண்டாக்குனார் இல்லையா?
ஆ சரி, திமுக சரி, ரைட்டு, ஓகே.
திமுக எதிர்த்து தான் மிக முக்கியமான விஷயம். ஆனா இப்போ திமுகவை பேசவே இல்லை. இப்போ பேசும்போது கூட அணில்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மேடைகளையும் அணில்கள் குறிப்பிடுறாரு. தவெகவை அதிகமா விமர்சனம் பண்றாரு. ஆனா திமுக விமர்சனம் கம்மியாயிடுச்சு. இது என்ன காரணம்?
காரணமெல்லாம் ஒண்ணும் கிடையாது. வேண்டியவர் வேண்டாம் இல்ல, ஆளுகின்ற அரசு செய்யற தவற கொண்டு வர்றதுதான் ஒரு எதிர்கட்சியுடைய அபிப்பிராயம். அது செந்தமிழ் குறிக்கோள் எண்ணங்கள் அதான் பேசிக்கலாவே, இல்லைன்னா வர வேண்டிய அவசியமே கிடையாது. தட்டி பேனா வைக்கிறேன்னு சொன்னார், பேனா வைக்க முடியாது, வச்சு உடப்பேன்னு சொன்னாரு. இப்ப மெரினா பீச்சில் பாத்தீங்கன்னா உலகத்துல இப்ப ரெண்டாவது பெரிய மெரினா பீச், ஃபர்ஸ்ட் லண்டன், ரெண்டாவது மெரினா கடற்கரை. இவங்க எல்லாம் போய் ரெண்டு ரெண்டு ஏக்கரை கொள்முதல் பண்றாரு. ரைட்ஸே கிடையாது.
கரெக்ட் தானே? நீங்க சொல்ற நீங்க சொல்ற பாயிண்ட் நான் ஒத்துக்கிறேன்.
ஆமா, ரைட், ஓகே.
அப்ப திமுக தான் விமர்சிக்கணும், எதுக்கு தவெக விமர்சிக்கிறாரு?
தவெக வந்து புதுசாக நடிகர், one of the actors sir. அவன் அரசியலுக்கு சம்பந்தப்பட்ட ஆள் இல்ல. கூட்டம் சேர்ந்தவங்க அரசியல் பண்ணது, கூட்டம் வேற, அரசியல் வேற, நான் சினிமா துறை வேற, புரியுங்களா? சரி, அப்படியே எடுத்துக்கங்க. இருபத்தஞ்சு வருஷம் சினி ஃபீல்டுல இருபது இருபது நூறு கோடி வாங்குறாரு இன்கம் டாக்ஸ் ஹோல்டர். நீ இருபத்தஞ்சு வருஷத்துல மக்களுக்கான தேவையில என்ன செஞ்ச? ஒரு சாதாரண பாலா, ஒரு லாரன்ஸ், நீ சம்பாரிச்சு வெள்ளத்திலையும் பேரிட காலத்துல என்னமோ ஹெல்ப் பண்ணிருக்காங்க. நீ அந்த நாலேஜே இல்லாம துண்டை தலையில கட்டிக்கிட்டு வர்ற தமிழ தமிழை உனக்கு ஆதரவானிக்கிறேன். நீ வந்து ஆங்க யாரா வளைகுடா நாடு, கேரளாக்காரு,
அரசியலுக்கே அவர் அரசியலுக்கே வரல இல்ல.
அரசு பேசிக்கல கேக்குறதுக்கு தானே பதில் சொல்றேன். வந்துட்டார் சார், தான் வந்து ஒரு வருஷம் ஆச்சே. அரசியலுக்கு வந்துட்டா நான் தான் சிஎம், எனக்கு எதிரி டிஎம்கே சொல்ல தவறு மாறு முட்டாத்தனம். இன்னைக்கு நம்பர் ஒன்னு நான் சொல்றேன் சார். இப்ப நான் முப்பது வருஷம் அரசியல் பழக்கம். சீமான் இருபத்தஞ்சு பர்சன்ட் எபோ ரீச் பண்றாரு. எங்களுக்கு எதிரி ஆளுகின்ற அரசு தான். இவரெல்லாம் விஜயை பத்தி பேசாதீங்க. அவர் சீன்லே வரல. எங்க நின்னாரு? ஒரு எம்சியா, ஒரு ஊராட்சி மன்ற தலைவரா, ஒரு எம்எல்ஏவா, ஏதாச்சும் போட்டியாவா நின்றுருக்காரா?
விஜய் வந்ததுனால சீமான் பயந்துட்டாரா?
ஒன் ஆஃப் the அதெல்லாம் கிடையாது. நாங்க எங்களுக்கு சார் எதிரி இல்லாத வாழ்க்கையை உருப்படாது. அவர்னால எங்களுக்கு பிளஸ் பாயிண்ட் தான். எப்படிங்கிற ஒரு பேசிக்கலாக சொல்றேன். அவர் அரசியல்ல வந்து நான் ஒரு மாநாடுன்னா என்ன தெரியுமா? பண்டமண்டல மூணு நாள் நடக்கும் மாநாடு, கலாச்சாரம், மரபு, என்ன நான் என்ன செய்ய போறேன், கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், என் கொள்கை கோட்பாடு என்னன்னு சொல்ல வரணும். என் தமிழ்நாடு சீர்கெட்டு போச்சு, தமிழ்நாடுலாம் எல்லாம் குடிகாரன் ஆகிட்டாங்க, எல்லாம் எல்லாமே எல்லாமே போர்ஜரி. அதாவது நிதித்துறை, கல்வித்துறை, கல்வித்துறையில இப்ப பார்த்து அன்பு அன்புமணி பொய்யாமொழி என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இருநூத்தி எழுபது பள்ளிக்கூடத்தை மூட போறேங்கிறேன், பிரைவேட்ல நீ கூட போற, அதனால சொல்றேன். நீ இதே காமராஜர் வந்து நைன்டீன் அதாவது பிப்டி போர்ல வந்து கல்வித்துறையை உருவாக்குறாரு. ஆயிரத்தி ஐநூறு ரூபா மொத்த வருமானம் இருந்தா போய் பேசி பேசி எல்லாம் வந்தாலும் கேக்குது சார்.
இப்ப என்ன நான் கேக்குறேன்னா, சீமான் ஒழிக சீமான் ஒழிகன்னு அவங்களோட மாநாட்டுல கத்துறாங்க.
ஆ சொல்லுங்க.
அது
ஓகே, நல்லா சொல்லு, நாங்க வாழ்வோம், நோ ப்ராப்ளம். நாளைக்கு வருவான் சார், அவனை போய் நம்ம சொல்லக்கூடாது. ரசிகன் நாளைக்கு வாக்காளரா மாறுவான். சில பேரெல்லாம் சொல்லியிருக்காங்க, அவன் தமிழ உணர்வு இருக்கும், படத்துக்கு போகும்போது வீட்டுல தாய் தாப்பன் சொல்லுவாங்க, நம்ம அந்த அவன் அந்த ஆதரவாளர் நம்ம பேசக்கூடாது. ஏன்னா வந்து அவன் எல்லாம் நின்று சீன்ல நின்று நான் உனக்கு இது செய்வேன்னு சொல்ல முடியாது. உன்னுடைய ரசிகனை நீ தூக்கி வீசுறான். அவன் அவன் யாரு சிங்கள சிங்கு, அவன் புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்லாம் கொண்டு போறான் சார். அவனை ஜனாதிபதியா இல்ல வந்து பிரதம மந்திரியா? மோடிக்கு கொடுக்கிற பாதுகாப்பு இருக்குது.
பின்னாடி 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 வந்து நான் கூப்பிடுறேன்.
No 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 sir, அதாவது அடிப்படையின்றி கட்டிய மாலி காற்றுக்கு நிக்காதுன்னு ஒரு பாடல் வரிகள்ல வருது. பேசிக்கலா அரசியலுக்கு உனக்கு என்ன பேசிக்கல் சொல்லுங்க பாப்போம். நீ சினிமா துறை டப்புன்னு அறிவிக்கிற, கொடியை சூஸ் பண்ற, யானை படத்தை போடுற, நான் அரசியலுக்கு வரேன், இதை செய்வேன், எனக்கு எதிரி டிஎம்கேங்கிறியா, உன்ன ஃபண்டமெண்டல் பேசிக் என்ன? நீ எங்கேயாவது எம்எல்ஏ நின்னியா, உன்னோட சகாதர எம்சி நின்னானா, ஊராட்சி மன்ற தலைவர் நின்னானா, சமூக ஆர்வலராக இருந்தா என்ன கேள்வி உனக்கு பதில்? ஒண்ணு உனக்கு அடிப்படை இருக்குது. இந்த கும்பலை வச்சு நீ ஜெயிச்சு விடலாம்னு எந்த கணக்கில் திட்டம் போடுற? புரியுங்களா? இல்ல அதாவது ஒரு போராட்டம்னா நானா நீ போய் சார் நோட்டுறா ஓடுறான் பாத்தீங்களா? அதுக்கு அன்னைக்கு சார் ஒண்ணுமே இல்லை சார், அனகாபுத்தூரை வீட்டு அடிச்சாங்க, நீ வந்திருக்கலாம். அந்த ஒரு ரிப்பன் பில்டு மாளிகை கீழே துப்புரவு தொழிலாளரை வந்து அங்கே போராட்டம் பண்ணக்குள்ள கோர்ட் ஆர்டர். நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு இபினா ஏடி ஆபீஸ் எஸ்சி ஆபீஸ்க்கு முன்னாலதான் நம்ம போராட்டம் பண்ண முடியும். ரிப்பன் பில்டு மாடி கீழே தான் பண்ண முடியும். அதுதான் நாங்க வேலை பார்க்குற இடம். அந்த ரிப்பன் பில்டை கொண்டாந்து வெள்ளஸ்ரீ பிறப்பு சென்னை மாகாணம் புரட்சி இவர் கர்மவீரர் காமராஜ் தான் தமிழ்நாட்டுக்கு வந்து, நீங்களே புரிஞ்சுக்கிறீங்களா
திடீர்னு.
சார்? தமிழன் ஏமாளி சார், ஒருத்தனை தூக்கி வச்சு ஆடுவாங்க சார், ஒண்ணும் கிடையாது. பதினாறு வயதுல படம் பாரதி ராஜா இருக்கிறாரு, அதுல ஒரு கர்நாடகத்துக்காரரை கொண்டாந்து பரட்டை பரட்டைன்னு ஆக்ட் பண்றாங்க. வெறும் ஐநூறு ரூபாய் சம்பளம், புரியுங்களா? இன்னைக்கு நாலாயிரம் கோடி வச்சிருக்கா தமிழ்நாட்டுல. அந்த கர்நாடகத்துல வந்து தண்ணியை விடணும், பொது பிரச்சனைக்கு தலையிட்டு இருக்காரா? நடிகரை வச்செல்லாம் கிடையாது சார், புரியுங்களா? இந்திரன் வந்தது சந்திரன் வந்து இந்த சினிமாக்கெல்லாம் வேறு, எம்ஜிஆர் வேறு. எம்ஜிஆர் கொள்கை நீ போடா, ஏன் போட்டா? எம்ஜிஆர் ஒரு படைப்பாளி, அண்ணாதுரை சி என் அண்ணாதுரை ஏன் டைட்டில் போட்டா? காமராஜர் நீ ஏன் போட்டா? காமராஜர் கொள்கை உனக்கு சம்பந்தம் இருக்கா சார்? காமராஜர் விஜய் வந்து டைட்டில போடுறாரு. ஏன்னா காமராஜர் படம், சி என் அண்ணாதுரை, எம்ஜி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படத்தெல்லாம் போடுறாரு. உனக்கு அதை போட ரைட்ஸ் இருக்கா? அவர் ஒரு படைப்பாளி. அதாவது எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிறாரு. அப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிக்கிறாரு. அப்போ வந்து நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல காங்கிரஸ் பேர் இயக்கத்தை அழிச்சு விட்டு அண்ணாதுரை வர்றாரு. அப்போ வந்து அந்த அண்ணன் அப்போ வந்து கர்ம வீரர் காமராஜ் காலத்துல மினிஸ்டர் மொத்தமே எட்டு பேர் தான், புரியுங்களா? பொற்காலம் தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் கொண்டு வந்தது கர்ம வீரர் காமராஜர். இலவச கல்வி திட்டம், அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு கல்வி திட்டம், இது எல்லாமே கொண்டு வந்தது காமராஜர் தான் சார். அவர் அழிச்சிட்டு சி என் அண்ணாதுரை வந்தாரு நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல. அவர் வரும்போது சொன்னா ரூபாய் ஒரு ரூபாய்க்கு நான் அரிசி போடுறேன்னு சொன்னாரு. ஜெயிச்சிட்டாரு. எம்ஜிஆர் தான் கொள்கை பரப்பு செயலாளர், அது ஜெயிச்சாச்சு. அது அப்ப வந்து பொதுப்பணித்துறை மந்திரி வந்து கலைஞர் கருணாநிதி, புரியுங்களா? சரின்னு சொல்லி இப்படி இருக்கும் பொழுது ஐஏஎஸ் அதிகாரி எல்லாம் கூப்பிடுறாரு. நான் ஒரு ரூபாய்க்கு அரிசி போடுறேன்னு மக்கள்கிட்ட சொல்லிட்டேன், அரிசி போட்டே ஆகணும், இது என்ன பண்டு இருக்கா, என்ன நிதி உதவி இருக்கான்னு கேட்கிறாரு. அப்ப ஐஏஎஸ் அதிகாரி எல்லாம் முட்டாள்தனமான பதில் என்ன சொல்றான்னா, பணம் இல்லை, மதுபான கடையை திறந்து விட்டா சரி பண்ணலாம்னு சொல்றாங்க. உடனே அவர் கர்ம அண்ணாதுரை என்ன சொல்றாங்கன்னா, மக்கள்கிட்ட உதவ போட்டாலும் பரவாயில்ல, டாஸ்மாக தடை செஞ்சு ஆகணும். எம்ஜிஆர் தடை பண்ணிட்டார், காமராஜர் தடை பண்ணி வச்சிருந்தாரு. ஏன்னா அது ராஜாஜி காலத்துல இருந்தே தடை செஞ்சு வந்துகிட்டே இருந்துச்சு, புரியுங்களா? ராஜாஜி கூட கல்வித்துறையை கொண்டு வரல, இந்த குலத்தொழில பார்க்கணும்னு விட்டுட்டாரு. காமராஜர் இந்த தமிழ்நாட்டுல முக்கியமான பங்கு காமராஜர் தான். அதுக்கப்புறம் எம்ஜிஆருக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்தவங்களாம் சம்பாதிக்கிறவனு குறிக்கோளா இருந்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க.